ஒரு வசனம் வருது, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். வீடையும் ஆஸ்தியையும் நீங்க உங்க பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க ஏன் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நீங்க ஏன் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, அநேக பெற்றோர் சொல்ற ஒரு காரியம், ஒரே ஒரு ஆசை தான். அநேக நடுத்தர குடும்பங்களுக்கு இருக்கிற, சொல்லுங்க, ஒரே ஒரு ஆசை, பெரிய ஆசை. என்ன ஆசை சொல்லுங்க? ஒரு வீடை கட்டிடணும், அவ்வளோதான் அதிகபட்ச ஆசையை. சொல்லுங்க சொல்லுங்க, ஒரு யாருக்கு? பிள்ளை. வீடும் ஆஸ்தியோ பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். அடுத்த மாசத்தை தியானிக்க போகிறோம். நீங்கள் நிச்சயமாக, ஆமாம், உங்கள் ஆசைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். வீடும் ஆஸ்திகளையும் நீங்கள் சேர்த்து உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பீர்கள். வசனம் இப்படி சொல்லுகிறது, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் சேர்த்துடலாம், ஆனால் புத்தியுள்ள மனைவி, சொல்லுங்க, கர்த்தர் அருளும் ஈவு. அது யார் தருவா சொல்லுங்க? கர்த்தர் தான் தருவார். கரங்களை உயர்த்தி கொள்ளுங்க, உங்களை நான் பிளஸ் பண்றேன். இந்த இம்மைக்கான ஆசீர்வதிக்கப்படுதல் என்பதிலே மிக மிக முக்கியமானது வீடும் ஆஸ்தியும் புத்தியுள்ள மனைவியும் பிள்ளைகளும். இயேசுவின் நாமத்தினால இந்த நான்கும் இருந்தால் உலகம் அவர்களை பார்த்து சொல்லுகிறது, இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று. ஆமாம், உங்களுக்கு தெரியும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பது தான் பெரிய ஆசீர்வாதம் என்று. ஆனால் இந்த உலகத்திற்காக சொல்லுங்க, இந்த இம்மைக்கான ஆசீர்வாதங்களிலே வீடை கொடுத்து, நிலங்களை கொடுத்து, ஆஸ்தியை கொடுத்து, உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் கொடுத்து, ஆமாம், உங்களை ஆசீர்வாதமான பாத்திரமாக கர்த்தர் மாற்றுவார் என்று இயேசுவின் நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.